ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரொம்பவுமே மழை சீசனாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் அடிக்கடி சளி, காய்ச்சல், இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ தான் டானிக்கு கொடுத்தாலுமே டானிக் டப்பா தான் தீருமே தவிர குழந்தைங்களுக்கு சரியாகாது. நம்ம வீட்டு வைத்தியமாக அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற மாதிரி நம்ம வீட்டு வைத்தியமாக எப்படி கொடுக்கலான்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 3 வெத்தலையை கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக 3 வெத்தலையை போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், சீரகம் ஒரு ஸ்பூன் நுணுக்கி போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் நுணுக்கி போடுங்க. நுணுக்கி போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சா அதில் காரமெல்லாம் உள்ளே இறங்கிடும். அதில் குழந்தைங்க அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நாம் என்ன பண்ணணும், அதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அல்லது தேனோ ரெண்டில் ஏதாவது ஒன்று அதிலே நல்லா கலந்து நல்லா ஆற வச்சு லைட்டாக வெது வெதுப்பான இதில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, இப்போ 2 வயசு குழந்தைங்கன்னா ஒரு 1.5 சங்கடை ஒரு சங்கடை கொடுங்க போதும்.
அனைவருக்கும்
இதே நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுலையே கொடுத்தாலும் சரி தான், இல்லை நைட்டும் கொடுக்கலாம் தூங்கும்போது. மேக்ஸிமம் நீங்கள் வெறும் வயிற்றுலையே கொடுக்க ட்ரை பண்ணுங்கள்.
அனைவருக்கும்.
அது நல்லாவே கேட்கும், எஃபெக்டிவாகவும் இருக்கும். Thank you friends.